யாரோ உங்களை விட்டு விலகி போகிறார்கள் என்றால் வருத்தப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கை எனும் நாடகத்தில் அவருடைய ரோல் முடிந்துவிட்டது. மேடையை விட்டு கீழே இறங்கிவிட்டார். ஆனால் நாடகம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். புதிதாக ஏதாவது கேரக்டர் வருவார்கள். அவர்களுக்குரிய ரோலை அவர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள். இது ஒரு முடிவில்லாத தொடர்கதை. நம் கர்ம வினைகள், நம் எண்ணங்களுக்கு ஏற்ப உறவுகள், நட்புகள் கிடைக்கும். இன்பமோ துன்பமோ எது விதிக்கப்பட்டதோ அதை வந்தவர்கள் நமக்கு பரிசாக கொடுத்துவிட்டு மேடையை விட்டு இறங்கி விடுவார்கள். சில சமயம் யாருமே வராமல் சோலோவாக நாமே நாடகத்தை நடத்த வேண்டியிருக்கும். எல்லாவற்றிற்கும் மனதளவில் நாம் தயாராக இருக்க வேண்டும். துலாபாரம் என்ற பழைய பாடத்தில் ஒரு பாட்டு வரும். ஆடுவது நாடகம், ஆளுக்கொரு பாத்திரம், இறைவனுக்கு என்ன வேஷமோ? ஆடும் வரை ஆடுவான், மூடுதிரை போடுவான், மேடை அவன் மேடையல்லவோ? இது நிதர்சனம். நம்முள் அறிவாயிருந்து நம்மை ஆட்டுவிப்பவனும் அவனே, ஆடுபவனும் அவனே, அனுபவிப்பவனும் அவனே. மேலும் பல விஷயங்களை அறிய என்னுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி. இப்படிக்கு BasheerAppa.